Ramayanam. அகத்தியர் ஸ்ரீ அனுமனோட வரலாற்றை ராமரிடம் கூறிக்கொண்டு இருந்தார். இறுதியா பாத்தீங்கன்னா இந்திரன் தன்னோட வஜ்ராயுதத்தால அனுமனை லேசா தாக்க அதனால அனுமன் செயலிழந்து இருக்காரு. இதனால கோபமுற்ற வாயு பகவான் தன்னோட இயக்கத்தை நிறுத்த உலகமே ஸ்தம்பிச்சு போகுது. பிரம்மா அனுமனை தொட்டதுக்கு அப்புறம் அனுமன் திரும்பவும் விளையாட ஆரம்பிக்கிறார். வாயுவும் தன்னோட இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். உலகத்துல ஸ்தம்பித்து கிடந்த உயிரினங்கள் பிராணனை பெற்று நடமாட ஆரம்பிக்குது. பழையபடி உலகம் இயக்கம் துவங்குது. இது வரைக்கும் நம்ம பார்த்திருந்தோம். இனி என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். பிரம்மா தேவர்களிடம் பேச ஆரம்பிக்கிறார். தேவர்களே, நான் சொல்ல போவதை கேளுங்க. இதில் உங்களின் நன்மையும் அடங்கியிருக்கு. இந்த குழந்தை உலகில் பல நல்ல காரியங்களை நிறைவேற்ற வேண்டியுள்ளது. அதனால என்னுடைய பிரம்ம தண்டத்தாலோ பிரம்ம அஸ்திரத்தாலோ இவனுக்கு எந்த பாதிப்பும் வராது என்று வரம் தர்றேன். உங்களால் முடிந்தவரை வரம் தந்து இவனது சக்தியை பெருக்குங்கள் அப்படின்னு சொல்றாரு. உடனே இந்திரன் தன் கழுத்திலிருந்து மாலையை எடுத்து குழந்தை அனுமனுக்கு அணிவித்து, இன்றிலிருந்து என்னுடைய வஜ்ராயுதம் முதல் எந்த ஆயுதத்தால் அடிபட்டாலும் இந்த குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற வரத்தை தர்றேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து சூரிய பகவான், என்னுடைய தேஜஸ்ல 100ல் 1 பங்கு இந்த குழந்தைக்கு கொடுக்கிறேன். இதனால இந்த குழந்தை எல்லா சாஸ்திர ஞானமும் பெற்று நல்ல வாக்குவன்மை உடையவனாக ஆவான். சாஸ்திர ஞானத்தில் இவனுக்கு இணையாக யாரும் ஆக மாட்டாங்க அப்படின்ட்டு வரமளிக்கிறார். அடுத்து வர்ணன், இந்த குழந்தைக்கு மழையின் வெள்ளத்தினால் எந்த பாதிப்பும் வராது அப்படிங்கிற வரத்தை அளிக்கிறான். அடுத்து யமன், இந்த குழந்தைக்கு என் பாச கயிற்றினாலோ தண்டத்தாலோ மரணம் வராது, மரணம் இல்லாத ஆரோக்கியத்துடன் சிரஞ்சீவியாக வாழ்வான் அப்படிங்கிற வரத்தை அளிக்கிறாரு. அடுத்து குபேரன் தன்னுடைய கதை ஆயுதத்தை கொடுத்து, யுத்தம் என்று வந்தால் இந்த குழந்தைக்கு எந்த சிரமமும் இல்லாமல் யுத்தம் செய்து வெற்றி பெறுவான் அப்படிங்கிற வரத்தை அளித்தான். அடுத்து விஸ்வகர்மா, என்னால் உருவாக்கப்பட்ட எந்த அஸ்திரமும் இவனை எதுவும் செய்யாது அப்படிங்கிற வரத்தை கொடுக்கிறாரு. பிரம்மா வாயு தேவனை பார்த்து, உன் மகன் அனுமன் தன்னை எதிர்ப்பவர்களுக்கு எதிரியாகவும் நம்பியவர்களுக்கு அபயம் தருபவனாகவும் சிரஞ்சீவியுமா இருப்பான். யாராலும் வெற்றி பெற முடியாத அபரீதமான பலம் உடையவனா இருப்பான் அப்படின்னு சொல்றாரு. விருப்பம் போல உருவம் எடுத்துக்கொள்ளவும் விரும்பிய இடம் செல்லவும் இவனால் முடியும். இவன் போகும் வழியை யாரும் தடை செய்ய முடியாது. அற்புதமான பல செயல்களை செய்து நல்ல கீர்த்தியை அடைவான். விஷ்ணுவின் அவதாரமான ராமனுக்கு உதவியாக பல காரியங்கள் செய்து ராவணனை அழிக்க கருவியாக இருப்பான் அப்படின்னு சொல்றாரு. மகிழ்ச்சி அடைந்த வாயு அஞ்சனையிடம் விவரங்களை சொல்லி குழந்தையை ஒப்படைத்து விட்டு சென்றான். குழந்தை சிறுவனானதும் குருகுல ஆசிரமத்து ரிஷிகளிடம் கல்வி கற்றான். மற்ற நேரங்கள்ல கைக்கு கிடைத்ததை வீசி உடைத்து உருதெரியாமல் செய்து விளையாடுவான். அனுமனின் விளையாட்டு ரிஷிகள் செய்யும் யாகத்திற்கு இடையூறா இருக்கு. ஆனாலும் குழந்தையின் எதிர்காலத்தை அறிந்த ரிஷிகள் இதனை பொறுத்து கொண்டாங்க. அனுமன் தன் விளையாட்டில் எல்லை மீறவே கேசரி என்ற ரிஷி அதற்றாரு. அதையும் கேட்காத அனுமன் தன் விளையாட்டிலேயே கண்ணும் கருத்துமா இருந்தான். இதனை கண்ட பிருகு என்ற ரிஷி தன் கோபத்தை வெளிக்காட்டாமல், எங்களது யாகத்திற்கு இடையூறு செய்யாமல் இருக்க வேண்டி உன்னுடைய சக்திகள் உனக்கு தெரியாமல் மறைந்து போகும். உலகிற்கு நன்மை செய்ய உனது சக்திகள் தேவைப்படும் காலத்துல உனது சக்தியை யாராவது ஞாபகம் செய்தால் அப்பொழுது உடனே தெரிந்து கொள்வாய் அப்படின்னு ஒரு சிறிய சாபத்தை கொடுக்கிறாரு. இதன் பின் அனுமன் சாதுவாக அடக்கம் மிகுந்தவராக இருந்தார். அந்த சமயத்துல குருகுலத்துல சுக்ரீவனை தனது நண்பனாக அனுமன் பெற்றான். வானர அரசனாக இருந்த வாலி சுக்ரீவர்களின் தந்தையான ருஷராஜஸ் சொர்க்கலோகம் சென்றார். அவரை தொடர்ந்து வாலி அரசனாகவும் சுக்ரீவன் யுவராஜனாகவும் பொறுப்பேற்று கொண்டாங்க. அனுமனுக்கு சிறு வயதிலிருந்தே சுக்ரீவனுடன் பிரிக்க முடியாத நட்புடன் காற்றும் நெருப்பும் போல இருவரும் இணை பிரியாம இருந்தாங்க. அனுமன் தன்னுடைய அபரிதமான சக்தியை உணராமல் சுக்ரீவனுக்கு சமமாகவே இருந்தான். வாலி சுக்ரீவனிடையே விரோதம் முற்றிய போது வாலி சுக்ரீவனை விரட்டி அடித்த போதும் கூட தன்னுடைய சக்தியை அனுமன் உணரல. ரிஷிகளின் சாபத்தால் தன் இயல்பான சக்தியையும் பலத்தையும் உணராதவனாக சுக்ரீவனுடன் கூடவே இருந்தானே தவிர உதவி எதுவும் செய்ய தெரியல. கூண்டில் அடைபட்ட சிங்கம் போல இவன் ஆற்றல் வெளிப்படாமல் மறைந்திருந்தது. சாஸ்திர ஞானத்தில் அனுமனுக்கு சமமானவர்கள் யாருமே இல்லை. பொது அறிவிலும் வேத பாராயணம் செய்வதிலும் இவனுக்கு சமமானவர்கள் யாரும் இல்லை. சமுத்திரத்தின் ஆழத்தை அளந்து சொல்வான், நெருப்பில் நுழைந்து அதன் வெப்பத்தை சொல்வான், யுக முடிவில் யமனை போல செயல்படுவான். அந்த சமயம் இவன் எதிரில் யாராலும் நிற்கக்கூட முடியாது. ராமா, உனக்கு நன்மை செய்யவே அனுமன் பிரம்மாவால் சிருஷ்டிக்கப்பட்டவன். அனுமனை பற்றி நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன் அப்படின்னு அகத்தியர் சொல்றாரு. அனைத்தையும் கேட்ட ராமரும் சுற்றி இருந்தவர்களும் அனுமனின் வரலாற்றை கேட்டு ஆச்சரியம் அடைகிறாங்க. ராமரிடம் அகத்தியர் தொடர்ந்து சொல்றாரு, இதுவரை உங்களுடன் பேசியதும் பார்த்ததும் திருப்தியா இருந்தது. உங்கள் உதவியோடு யாக காரியங்களை செய்ய விரும்புறேன். எனவே இப்பொழுது நான் கிளம்புறேன் அப்படின்னு எழுந்தாரு. ராமர் அகத்தியருக்கு தன்னுடைய வணக்கத்தையும் மரியாதையும் செலுத்தி வழி அனுப்பி வைக்கிறாரு. அன்று சூரியன் மறையவே சுற்றியிருந்த அனைவரையும் அனுப்பிவிட்டு தன் சந்தியா கால ஜபங்களை முடித்து கொண்டு அந்த புறம் சென்றார் ராமர். சில நாட்கள் விருந்தினர்களாக தங்கியிருந்த சுக்ரீவன் தலைமையிலான வானரங்களும் விபீஷ்ணன் தலைமையிலான ராட்சசர்களும் தங்கள் இருப்பிடம் கிளம்ப தயாராகிறாங்க. ராமர் அவர்களுக்கு தகுதிக்கேற்ப பொன்னையும் பொருளையும் கொடுத்து மரியாதை செய்கிறார். அனுமனிடம் வந்த ராமர் உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. ராமரை வணங்கிய அனுமன் தனது வேண்டுகோளை வெளியிட்டார். எனக்கு தங்களிடத்தில் உள்ள நட்பும் பக்தியும் இப்பொழுது இருப்பது போலவே எப்பொழுதும் இருக்க வேண்டும். என் மனம் வேறு எதிலும் நாட்டம் கொள்ளக்கூடாது. உலகில் ராமகதை உள்ளவரை, என் உயிரில் பிராணன் இருக்கும் வரை உங்கள் திவ்ய சரித்திரத்தை யார் சொன்னாலும் என் காதுகளில் கேட்ட வண்ணம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதனை கேட்ட ராமர் தன் ஆசனத்துல இருந்து இறங்கி வந்து அனுமனை தழுவிக்கொண்டார். நீ செய்த ஒவ்வொரு உபகாரத்திற்கும் நான் உயிரையே கொடுப்பேன். உன் விருப்பப்படியே ஆகட்டும். என் கதை உலகில் உள்ளவரை உன் விருப்பம் நிறைவேறும் அப்படின்ட்டு சொல்றாரு. ராமரிடம் வந்த சீதை தனக்கு ஒரு ஆசை இருப்பதாகவும் அதை நிறைவேற்றி வைக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டாங்க. புண்ணியமான தபோ வனங்களை பார்க்க வேண்டும், கங்கா தீர்த்தத்தில் தவம் செய்யும் ரிஷிகளை பார்க்க வேண்டும், தேஜஸ் நிறைந்த முனிவர்கள் பழம் கிழங்குகளை சாப்பிட்டபடி மர நிழல்களில் வாழ்வதை காண வேண்டும், ஓர் இரவு ஓர் பகல் ஏதோ ஒரு தப வனத்துல முனிவர்களுடன் சேர்ந்து இருந்துவிட்டு வர வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறேன்னு சொல்றாங்க. அப்படியே ஆகட்டும் என்று ராமரும் வாக்களித்து விட்டு அரசவைக்கு போறாரு. ராமரை சுற்றி மந்திரிகள் உட்பட பலரும் உட்கார்ந்திருக்காங்க. நாட்டில் நடக்கும் பல சம்பவங்களை விவரித்து சொல்பவர்களும் பலவிதமான கதைகளை சொல்பவர்களும் வேடிக்கைகளையும் விளையாட்டாக பல சம்பவங்களையும் விவரித்து சொல்லிக் கொண்டு இருந்தாங்க. ஒவ்வொருவராக பேசிக் கொண்டிருக்கும் போது நடுவில் ராமர் அவர்களிடம் ஒரு கேள்வியை கேட்கிறார். நகரத்துல மக்கள் என்ன பேசிக்கிறாங்க? மக்களின் மனநிலை எவ்வாறு இருக்கு? என்னை பற்றி என்ன அபிப்பிராயம் நிலவுது? சீதையை பற்றியும் பரதன், சத்ருகன், லக்ஷ்மணன் பற்றியும் என்ன பேசிக்கொள்றாங்க? தாயார் கைகையை பற்றிய எண்ணம் மக்கள் மத்தியில எவ்வாறு நிலவுது? இரவில் ஊருக்குள் சஞ்சரிக்கும் ஒற்றர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டாரு. ராமர் கேட்டவுடன் பத்ரன் என்ற ஒற்றன் வணக்கத்தோட பதிலளிக்கிறான். மக்கள் அனைவரும் நல்ல விதமாகத்தான் பேசிக்கொள்றாங்க. தாங்கள் ராவணனை அழித்ததை பாராட்டி பேசுறாங்க. இந்த யுத்தத்தை பற்றியும் அதன் வெற்றியை பற்றியும் நகரில் பல கதைகள் பரவி உள்ளன அப்படின்னு சொல்றான். அதற்கு ராமர், சுப செய்தியாக இருந்தாலும் அசுப செய்தியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மறைக்காம சொல். சுபமான செய்தி என்றால் தொடர்ந்து செய்வோம், அசுபமான செய்தி என்றால் நம்மை மாற்றிக்கொள்வோமே, பயப்படாதே, கவலையின்றி விவரமாக சொல் அப்படின்னு சொல்றாரு ராமர். கடை வீதிகளிலும் வனங்கள் உபவனங்கள் என நமது நாட்டில் என்ன பேசிக்கொள்கிறார்கள் என்பதை சொல்றேன் அப்படின்னு பத்ரன் மிக கவனமான சொற்களுடன் விவரமா சொல்ல ஆரம்பிக்கிறான். ராமர் செய்தது அரிய செயல். சமுத்திரத்தின் மேல் சேது பாலத்தை கட்டிவிட்டார். தேவர்கள் தானவர்கள் கூட இப்படி கடலின் மேல் பாலம் கட்டியதா அறிந்ததில்லை. நெருங்கவே முடியாதவன் என்று பெயர் பெற்ற ராவணன் தன் படை பலங்களோடு ராமரால் அழிக்கப்பட்டான். வானர வீரர்கள், கரடிகள், அவர்களோடு இப்பொழுது ராட்சசர்களும் ராமரின் வசத்திற்கு வந்துட்டாங்க.
ராவணனை வதம் செய்து தன் சீதையை மீட்டு வந்து விட்டார். முன்பு ராவணன் அவளை அபகரித்து கொண்டு இலங்கையின் அசோகவனத்துல வைத்தான். ராட்சசர்களின் கட்டுப்பாட்டுல சில காலம் இருந்தவளை குறை எதுவும் சொல்லாம ஏற்றுக்கொண்டார் ராமர். மாற்றான் கட்டுப்பாட்டில் இருந்த தன் மனைவியை ராமர் ஏற்றுக்கொண்டது பெரிய செயல். சீதையுடன் சேர்ந்ததில்தான் அவருக்கு எவ்வளவு ஆனந்தம். மாற்றானுடன் இருந்த சீதையை காணும் போதெல்லாம் ராமருக்கு எப்படி ஆனந்தம் ஏற்படுகிறதோ தெரியவில்லை. நமது வீட்டின் பெண்களும் இதுபோல் ஏதேனும் பிரச்சனை வந்தால் நாமும் அதுபோலவே பொறுத்து கொள்ள வேண்டும் என்று தங்களுக்குள் பலவாறு பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இதை கேட்ட ராமரோட முகம் வருத்தத்துல வாடுது. கூடியிருந்த நண்பர்களை பார்த்து, இது என்ன புதிய குழப்பம், நீங்கள் என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டார். அவர்களும் தலை குனிந்தபடி ராமரை வணங்கி, இப்படித்தான் நாங்களும் கேள்விப்பட்டோம், இவன் சொல்வது சரிதான் அப்படின்னு சொல்றாங்க. அவர்கள் சொன்னதை மனதில் வாங்கி கொண்டார் ராமர். அவர்களை அனுப்பிவிட்டு யோசிக்கலானார். ராமர் நீண்ட யோசனைக்கு பிறகு வாயில் காப்போனை கூப்பிட்டு, சீக்கிரம் லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்கன் 3 பேரையும் அழைச்சிட்டு வா அப்படின்னு கட்டளையிடுறார். வாயில் காப்போன் ஜெயகோஷம் செய்து வாழ்த்துவிட்டு, ராஜா உங்களை அழைக்கிறார் என்று மூவருக்கும் செய்தி சொல்றான். 3 பேரும் உடனடியாக ராமர் இருக்குமிடம் வந்து சேர்றாங்க. ராமரின் கவலையான முகத்தை பார்த்து ஏதோ குழப்பம் என்று ஊகித்து கொண்டாங்க. கண்கள்ல நீருடன் முகம் வாட்டமாக இருந்த ராமரை பார்த்து செய்வதறியாம பேசாம நிக்கிறாங்க. அவர்களை அமர செய்தார் ராமர். அவர்களிடம் பேச ஆரம்பிக்கிறார். நீங்கள் மூவரும் தான் எனக்கு உயிர், நீங்கள் மூவரும் தான் எனக்கு எல்லாம். உங்கள் உதவியோடு தான் நான் ராஜ்ய பாலனம் செய்கிறேன். சாஸ்திரங்களை அறிந்தவர்கள் நீங்கள், நல்ல புத்தி உடையவங்க. நான் சொல்வதை கேட்டு யோசித்து ஆராய்ந்து பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. ராமர் என்ன சொல்ல போறாரோ அப்படின்னு மனம் கலங்க, நாம் என்ன செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார் போன்ற குழப்பங்கள் மனதில் தோன்ற வாய் பேசாம அவர் முகத்தை பார்த்தபடி 3 பேரும் உட்கார்றாங்க. இனி என்ன நிகழ்ந்தது, இதை அடுத்த பகுதியில பார்க்கலாம்.